Rahu Ketu தோஷம்னா என்ன?
காலசர்ப்ப தோஷம்னா என்ன?
ராகு கேது தோஷம்னா என்னன்னு சொல்லுது. இப்ப தோஷம் அப்படின்னு சொல்றோம். லக்னத்துக்கு லக்னத்துக்குள்ள ராகுவோ லக்னத்துக்குள்ள கேதுவோ இருந்து அது ஏழு அதே அமைப்புல இருக்கும். இந்த ராகு இருந்தா அந்த கேது, இந்த கேது இப்படி இருந்தா உங்களுக்கு நாகதோஷம் சொல்றோம். அதே ரெண்டுல இருந்தாலும் அதே தோஷத்துக்குரிய அமைப்பு. அப்ப இந்த லக்னத்துக்குள்ள முதல்ல ராகு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ராகு இருந்தா நீங்க எந்த காரியத்தை ஸ்பீடா செய்வீங்க, தோஷம்னு எடுத்துக்காதீங்க. எல்லாரும் நாகதோஷம் எப்ப நம்மளை பாதிக்கும், இந்த நாகதோஷம் நம்மளுக்கு என்னெல்லாம் நல்லது செய்யுங்கிறது அது முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அப்ப லக்னத்துக்குள்ள ராகு இருக்குன்னா இப்ப ஒரு பிறந்த குழந்தைக்கு இருக்கு, உடனே நாகதோஷம் பாதிக்குமா? கிடையாது. இந்த நாகதோஷம் நம்மள ராகு இருந்தால் பயங்கர ஆக்டிவா இருப்பாங்க. அந்த குழந்தையிலிருந்தே ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, எல்லாத்துலயும் ஒரு சுறுசுறுப்பு அதிகமா இருக்கும். ஓகேவா? அப்ப அவங்க நினைச்ச காரியத்தை சீக்கிரம் நிறைவேற்றணும், நான் உடனடியா நான் வந்து அதை செயல்படுத்தணும் ஒரு ஆர்வத்தோட இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த லக்னத்துக்குள்ள இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு பலம் பெற்றவராக தான் இருப்பாரு. அதே ஏழாம் இடத்துல கேது இருக்கு. அப்ப ராகு இருந்தா ஏழுல கேது. அப்ப எப்படி இருந்தாலும் இந்த ரெ ஒண்ணு ரெண்டு ஏழு எட்டுலதான் அமைப்பு இருக்கு. அப்ப உங்களுக்கு இது எப்ப பாதிப்புனா, பாதிப்பு கிடையாது. உங்க திருமண வயசு வரும்போது இந்த கிரக நிலையில இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பாம்பு புத்து, அது பாம்பு புத்துன்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு கரையான் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புலதான் பாம்பு போய் குடியேறும். ஆனா அந்த பாம்பு புத்துக்குள்ள மற்ற மிருகங்களோ மற்ற ஜீவராசிகள் கண்டிப்பா வாழ முடியாது. இதுதான் ஒரு அமைப்பு. அப்ப இந்த ராகு அமைப்புல அந்த புத்துக்குள்ள ராகுவே இருந்து தன்னோட இனத்தை சேர்த்துக்கிட்டா மட்டும்தான் அது வாழ முடியும். மற்ற இனம் இதற்கு மேல இருந்தா மட்டும்தான் அது ஜெயிக்க முடியும். அப்ப அதனாலதான் ராகு கேது இருந்தா அந்த தோஷத்துக்குரிய ஒரு ஆணோ அந்த தோஷத்துக்குரிய பெண்ணோ நம்ம பார்க்க சொல்றோம். ஓகே, அப்ப அது எப்ப பாதிக்கும் அப்படின்னா திருமணத்துக்கு போது லேட்டான திருமணத்தை கொடுக்கும், இல்லையா இளைய திருமணத்தை கொடுக்கும், இல்லையா திருமணமாய் ஒரு ஏழு வருஷத்துக்குள்ள சில பாதிப்பு. இதை நம்ம ஒரு சில பரிகாரங்கள் மூலியமாவே நம்ம நம்ம நிவர்த்தி பண்ணிடலாம். அதே வந்து ரெண்டுல இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு சின்ன பணம் முடக்கு. அப்ப கேது இருந்துச்சுன்னா பேசவே மாட்டாங்க. லக்னத்துக்குள்ள கேது இருந்தா பேசவே மாட்டாங்க. முணுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவன் என்ன வாய் விட்டு பேசவே மாட்டேங்கிறான், நல்லா பேசணும். ஆனா ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணக்கூடிய திறமை அவங்களுக்கு அதிகம் உண்டு. உள்ளுணர்வு சக்தி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இருக்கும்.
அதிகமா போய் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே இந்த ராகு கேது தோஷம். அப்ப இந்த தோஷம் உங்களை குபேரன் ஆக்கும், திருமண ஜஸ்ட் ஒரு தடை கொடுக்கும். அந்த தடை அதே ராகு கேது தோஷத்துல இருக்கக்கூடியவங்களை நீங்க பார்த்துக்கிட்டா அந்த இது நிவர்த்தி. சரி, அப்ப நான் ராகு வந்து ஒண்ணுலயே இருக்கணுமா ரெண்டுலயே இருக்கணுமா, அப்ப அதுதான் நான் ஜாதகம் பார்க்கணுமான்னு கேட்டா அப்படி கிடையாது. இந்த ராகுவுடைய நட்சத்திரங்களை ஒண்ணு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ராகு எந்த இடத்துல இருக்கோ அந்த கிரகங்களுடைய நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க. இந்த நட்சத்திரங்கள்ல ஆப்போசிட் சைடு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துல இதுல எந்த நட்சத்திரம் வலிமை பெற்றிருக்கு, அந்த நட்சத்திரத்துடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருந்தாலோ இல்ல இந்த ராகுவை நல்ல சுப கிரகங்கள் பார்த்தாலோ கண்டிப்பா அவங்களுக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்ப இந்த ரெண்டு தான் இருந்தாதான் ஒரு திருமணம் நடக்கணும்னு கிடையாது, அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு. ஓகே, அடுத்தது கால சர்ப்ப தோஷம்னா என்ன? இப்ப இது வந்து ராகு கேது தோஷம்னு சொல்றாங்க. kala sarpa dosham. இந்த kala sarpa dosham அப்படியே இப்ப நம்ம பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது ஒன் எயிட்டி டிகிரியில இருக்கு எப்பவுமே ராகு கேது. இந்த ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகங்களும் அடங்கிடுது. இப்ப இந்த ராகு கேதுக்குள்ளேயே லக்னம், ராசி, லக்னம், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி எல்லாமே இந்த ஒன் எயிட்டி டிகிரிக்குள்ளேயே ஒன்னா இந்த பக்கம் இல்லாட்டி இந்த பக்கம் அடங்கியிருந்தா அதற்கு கால சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. அது முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் தோஷமாக இருந்தால் அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்துல நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இந்த தோஷத்துல இருக்கு. இப்ப வந்து இதுக்கு மேல லக்னம் வந்துருச்சு, இதுல லக்னம் வெளியில இருக்கு. ஓகே, இதுல குரு வெளியில இருக்கு, இது வச்சுக்கோங்க. இல்ல லக்னம் இல்ல, லக்னம் வந்து இதுக்குள்ளேயே இருக்கு, வெறும் குரு மட்டும் வெளியில இருக்கு. இது ஒரு கால சர்ப்ப தோஷமா அப்படின்னா, இந்த குரு ராகுவோடைய நட்சத்திரத்திலேயோ கேதுவோடைய நட்சத்திரத்திலேயோ, கேதுவுடைய நட்சத்திரமாகிய அஸ்வினி மகம் மூலம், ராகு நட்சத்திரமாகிய நம்ம சுவாதி, திருவாதிரை இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்துல இருந்தால் மட்டுமே தான் இது காலசர்ப்ப தோஷம். அது இல்லாம இந்த குரு வேற நட்சத்திரத்துல இருந்தா நாம காலசர்ப்ப தோஷமா எடுத்துக்க கூடாது. அப்ப ஒரு லக்னம் வெளியில வந்துச்சு, மொத்த கிரகங்கள் உள்ள வந்துச்சு. அப்ப லக்னம் அந்த ரா எந்த கிரகம் வெளியில வந்திருக்கோ, ஒரு கிரகம் வெளியில வந்தாரா மற்ற ரெண்டு கிரகம் வந்தா கிடையாது. அப்ப அந்த ஒரு கிரகம் இதை விட்டு வெளியில வரும்போது இந்த நட்சத்திரத்துல இந்த கிரகம் இருந்தா காலசர்ப்ப தோஷம். இந்த காலசர்ப்ப தோஷம் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் முதல்ல அனுபவிக்கிறாங்க. அது யோகமும் உண்டு, தோஷமும் உண்டு. இந்த முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஒரு தோஷத்தை அனுபவிச்சுட்டாங்க. எதற்காலும் கஷ்டம், எல்லாத்துலயும் போராடுறது, நான் போராடிதான் ஜெயிக்கணும், நான் தான் ஜெயிக்கணும், யாரும் எனக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க முப்பத்தி ரெண்டு வயசுல இருந்து அறுபத்தி நாலு வயசு வரைக்கும் ஸ்டாஃபா இருப்பாங்க.
ஏன்னா காலசர்ப்ப யோகமா மாறிடும். புரியுதுங்களா? அப்போ அதையே முன்பு நான் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ராஜாவா இருந்தேன், எனக்கு அதுக்கப்புறம் நான் அப்படி டவுன் ஆயிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த அது வந்து யோகத்தை கொடுத்துட்டு தோஷத்தை கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு வழிமுறை தானே ஒழிய, ஆனா காலசர்ப்ப தோஷத்துல இருக்கிற முக்காவாசி பேர்கள் மிகப்பெரிய ராஜாக்களா இருப்பாங்க. அவங்கதான் ஆளுமை திறன்ல இருப்பாங்க, திடீர் அதிர்ஷ்டத்துல இருப்பாங்க, குபேரனா இருப்பாங்க, ஒரு வாக்கு சொல்லக்கூடிய திறன்ல இருப்பாங்க, ஒருத்தரை பார்த்த உடனே கணிக்கக்கூடிய திறன்ல தான் இவங்க எல்லாருமே இருப்பாங்க. இது இந்த அமைப்பு இருக்கு, நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்மளுக்கு இந்த தோஷம் இருக்கா, யோகம் இருக்கா, நம்ம எந்த கட் எந்த கட்டத்துல நம்ம வெளியில வந்தோம், எதுல நம்ம சிக்கிருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேரு தோஷம் தோஷம் தோஷம்னு சொல்றாங்க. அதுக்குண்டான இப்ப காலசர்ப்ப தோஷமா இருந்தாலும் சரி, நாக தோஷம் எதுவாக இருந்தாலும் சரி, நான் சொல்ற சின்ன பரிகாரம், ஒரு தலவாழை இலை எடுத்துக்கோங்க. அந்த தலவாழை இலையில ஒரு ஏழு முறை ஃபர்ஸ்ட் ஒரு தலவாழை இலையில ஒரு மஞ்சள் பரப்பி அதுல உங்களுடைய பிரச்சனைகள், உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், குலதெய்வம் எல்லாத்தையும் எழுதி ஒரு ஏழு பிள்ளையார் பிடிக்கும். இந்த ஏழு பிள்ளையார் பிடிச்சு அதுல ஒத்தப்படையில வரக்கூடிய ஏலக்காயை போட்டு ஒவ்வொரு பிள்ளையார் மேலையும் நீங்க வைக்கணும். அதை வச்சு அந்த ஒவ்வொரு பிள்ளையாரும் அரச மர இலையில வச்சு அந்த பிள்ளையார் நீங்க இருபத்தி ஏழு முறை அந்த அந்த இலையை சுத்தி வரணும். அது யாராக இருந்தாலும் அந்த அமைப்புல இருக்கிறவங்க. அப்ப அந்த அமைப்புல இருந்து சுத்தி வந்து அதை ஏழு நாட்கள் ஒவ்வொரு பிள்ளையாரா கரைச்சி விட்டுட்டு வரணும். இது உங்களுடைய தோஷ நிவர்த்தி ஒரு ஏழு முறை நீங்க செஞ்சுட்டு வரணும்.
இது எதுக்காக தோஷம் இருக்குது?
இது rahu ketu dosha, காலசர்ப்ப தோஷம், இதுல இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம்.
அதே தான் kala sarpa dosham. என்ன சொல்றது? அற்புதமான பரிகாரம்.
இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கான்னு கேளுங்க.